Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஐந்து உணவுகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அறுபது வயதுக்கு பிறகும் கூட இந்த ஐந்து உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறப்ப உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஐந்து உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், தூதுவளை. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய முதன்மையான பொருள் அப்படின்னா தூதுவளையை சொல்லலாம். இந்த தூதுவளை இலை இருக்குல்ல, இதில் முட்கள் நிறைய இருக்கும். இந்த பிக்சரில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் தூதுவளை இலை. இந்த தூதுவளை இலையை வச்சு ரசம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்றப்ப மழை காலத்தில் கூட அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து மழை காலத்தில் வரும்ல அந்த சளி, இருமல், இது மாதிரியான பருவகால தொற்றுக்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். தூதுவளை இலைய கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதோடையே மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து சூப்பு செஞ்சு குடித்தாலோ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தூதுவளை ரசம் வச்சு சாப்பிட்டாலோ சளி, இருமல் மட்டும் இல்லைங்க, மூக்கு ஒழுகிறது, நெஞ்சு சளி இது கூட நிவாரணம் அளிக்கும். செகண்ட் ஒன், சுக்குமல்லி காஃபி தாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இன்னொரு உணவுப் பொருள் தான் சுக்குமல்லி காஃபி. இந்த காஃபியில் காஃபி தூள் எதுவுமே இருக்காது. காஞ்ச இஞ்சின்னு சொல்லுவோம்ல, அந்த சுக்கு, காய்ந்த மல்லி இதெல்லாம் வச்சு தான் இதை தயாரிக்கிறாங்க. இந்த சுக்குமல்லி காஃபி இருக்குல்ல, இது அறுபது வயசுக்கு அப்புறமாவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பானம் தான். அதுவும் இந்த காஃபியில் சுக்கு, மல்லி விதைகளோட மிளகு, ஏலக்காய், கிராம்பு, ஜீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி செஞ்சு கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி குடிக்கிறதுனால உடலுக்கு இரு மடங்கு அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பலவீனமாக இருக்கிறவங்க கூட, அதாவது பலவீனமான நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் இருக்கிறவங்க கூட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வழக்கமாக குடிக்கிற காஃபிக்கு பதிலாக சுக்குமல்லி காஃபியை நீங்கள் குடிக்கலாம். தேர்ட் ஒன், மஞ்சள் மிளகு பால். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பானம் அப்படின்னா மஞ்சள் மிளகு பாலை சொல்லலாம். மிளகுல பெப்பரினும் மஞ்சள் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்கு. இந்த மஞ்சள் மிளகு பாலை நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அறுபது வயசுக்கு அப்புறமாவும் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்கும். ஃபோர்த்து ஒன், நிலவேம்பு கசாயம். இந்த நிலவேம்பு கசாயத்தை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப நோய் எதிர்ப்பு சக்தி அறுபது வயசுக்கு அப்புறமாவும் அதிகரிக்கும். பருவ காலத்தில் வரக்கூடிய காய்ச்சல், சளி, இருமல் இது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிலவேம்பு கசாயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நிலவேம்பு கசாயம் இருக்குல்ல, இது உங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை கூட வலுப்படுத்தும். நிலவேம்பு கசாயம் நல்லது தானே அப்படின்னு டெய்லி நீங்கள் குடிக்கக்கூடாது. இந்த கஷாயத்தை பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான் நீங்கள் குடிக்கணும்.
ஃபிஃப்த் ஒன், நீராகாரம். நம்மள பலரும் நீராகாரம் குடிச்சா சளி பிடிச்சிரும் அப்படின்னும் மழை காலங்களில் இந்த நீராகாரத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தவிர்த்துருவோம். ஆனால் நீராகாரத்தில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய ப்ரோபயாட்டிக்குகள் என்ன பண்ணுன்னா குடலை பாதுகாக்குது. அதுவும் நல்ல காரசாரமான உணவுகளை முதல் நாள் சாப்பிட்டுட்டிங்கன்னா மறுநாள் காலையில் நீராகாரத்தை குடிச்சிட்டிங்கன்னா உங்களோட குடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் இந்த பழைய சாதத்தோட வெங்காயத்தை சேர்த்து நீங்கள் சாப்பிட்றப்ப வெங்காயத்தில் இருக்குள்ள அந்த சல்ஃபர் பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக்குகளோட சேர்ந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். விட்டமின் பி டுவெல் அதிகம் நிறைஞ்ச ஒரே ஒரு சைவ சாப்பாடு அப்படின்னா அது நீராகாரம் தான். குறிப்பு, நீங்கள் நாள்பட்ட நோய்களுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஐந்து உணவுகளையும் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஐந்து உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி இந்த ஐந்து உணவுகளையும் சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்திக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.